ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நானும் ஆதிக்குட்டியும் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். இன்னும் உடம்பு நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா தம்பிக்கு இதுக்கு முன்னாடி சளி மருந்து கொடுத்ததே இருந்துச்சு, அதே ஊற்றுனேன். நேற்று சாயந்தரம் நல்லா இருந்தா. அப்புறம் மறுபடியும் நைட்டெல்லாம் கா சளி பிடிச்சிட்டு தும்பிட்டு கண்ணில் தண்ணி வந்துட்டே இருந்துச்சு. இனிமேல் தான் இன்றைக்கி ஒருக்கா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நேற்று போக முடியல. பார்த்திங்கன்னா இன்னும் அம்மா பார்ப்பாங்களா, இன்றைக்கி தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொண்டத்துக்காளியம்மன் நோம்பி வருது. நான் பூ மிதிக்கிறேன்னு சொல்லி கூட வேண்டியிருந்தோம். மாலை போட்டுட்டு புதன்கிழமை மாலை போடுவோம். மாமாட்டையும் சொல்லியிருக்கேன். மாமாவும் சரி நானும் மாலை போடுறேன், நானும் பூ மிதிக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், கண்டிப்பாக திருந்திடுவேன். இப்போ நடந்த மாதிரி இன்னொரு டைம் நடக்காது, நான் கண்டிப்பாக உனக்கு உறுதி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி நம்புவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, அப்போது நம்ம நம்பி தான் எல்லாம் பண்ணோம். இந்த தடவை சத்தியமாக இனிமேல் அப்படி நடக்கவே நடக்காது, இதோட கடைசி அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. அவருக்கும் கொஞ்சம் உடம்பு நல்லா ஆனோடனே அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி சாயந்தரம் தான் என்ன ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு உடம்பு ரெடி பண்ணணும். அப்புறம் நீங்கள் ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, ஆகுனா அம்மா வீட்டுக்கு நீ போய் உட்காராத, அதனால தான் அவர் அப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு. நான் கூட இருந்தாலும் அவர் சேர்க்கையினால அவர் அந்த மாதிரி பண்ணுறாரு. நானாக ஒன்றும் என்னை எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுங்க கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லிட்டுலாம் வரல. அந்த அன்னைக்கு நடந்த சண்டை அவ்வளோ நாங்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியல. அவராக தான் கொண்டாந்து விட்டுட்டு போனார். அது அவருக்கே நிதானம் இல்லை, அந்த அளவுக்கு அந்த அன்னைக்கு பிரச்சனை நடந்தது. அவர் நிதானம் இல்லாமல் அவ்வளோ தூரம் பிரச்சனையாகி கொண்டாந்து விட்டுட்டு போனார். நானாக ஒன்றும் அவர் தண்ணி அடித்ததுக்காகலாம் இங்கே வரல. அவர் அதுக்கு முன்னாடி பயங்கர தண்ணி அடித்து அந்த அன்னைக்கு நைட்டு எவ்வளோ பெரிய சண்டை வந்து கூட நான் அவர் கூட தான் இருந்தேன். எதுவும் தெரியாமல் சும்மா வந்துட்டு நீ அம்மா வீட்டில் போய் உட்காராத, அம்மா வீட்டில் போய் உட்காராத அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. எனக்கு வந்துட்டு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணவங்கள நான் சொல்லலை, என்னை புரிஞ்சுக்காமல் எங்களை தப்பாக சொன்னவங்களுக்காக நான் இதை இன்ஃபர்மேஷன் சொன்னேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.